السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்தவர்களே, கடந்த வகுப்புகளிலே ஈமானுடைய கடமைகளில் ஆறாவது கடமையான அல் ஈமானு பில் கதர் என்ற பாடத்தை பார்த்தோம். அந்த அல் ஈமானு பில் கதர் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விடயங்களையும் முன்னறிந்தவனாக இருக்கிறான். அனைத்தையும் லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே எழுதி வைத்திருக்கிறான். அவனுடைய நாட்டமின்றி எதுவும் நடைபெற மாட்டாது. அனைத்தையும் படைத்தவன் அல்லாஹ்தான் என்று பார்த்தோம். இந்த ஈமானின் மூலமாக கிடைக்கக்கூடிய பயன்பாடுகளை பார்ப்போமானால், அது ஒரு அடியான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அதற்காக முயற்சிகள் செய்து நல்லமல்கள் செய்வதற்கு ஒரு உந்து சக்தியாக இந்த ஈமான் இருக்கிறது, உற்சாகமூட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அவ்வாறு அந்த கதிரை ஈமான் கொள்ளும் போது, அந்த விதியை ஈமான் கொள்ளும் போது அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி இந்த உலகத்திலே நல்லமல்கள் செய்வதற்கு அந்த அடியானை தூண்டக்கூடிய ஒன்றாக இந்த விதி அமைந்திருக்கிறது. அதே போன்று ஒவ்வொரு அடியானும் அல்லாஹின் மீது தவக்குல் வைப்பதோடு அந்த விடயங்களை அடைந்து கொள்வதற்கான காரணங்களை தேட வேண்டும் என்று ஏவப்பட்டுள்ளான். நிச்சயமாக அந்த காரணங்கள் என்பது வெறுமனே அந்த காரணங்கள் பிரதிபலன்களை தந்துவிட மாட்டாது. அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரம்தான் நாம் காரணங்களை ஏற்படுத்தி கொண்டாலும் பிரயோஜனம் என்பது, பயன்பாடு என்பது அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் நடைபெறும். ஏனென்றால் அல்லாஹ்தான் காரணங்களை உருவாக்கியவன், காரணங்களை படைத்தவன், அதனூடாக வரக்கூடிய பயன்பாடுகளையும் படைத்தவன் அல்லாஹுவாக இருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது கூறுகிறார்கள், உனக்கு பயன் தரக்கூடிய விடயங்களை செய்வதற்கு முயற்சிப்பாயாக, ஆசை கொள்வாயாக என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வை கொண்டு உதவி கோருவாயாக, நீ இயலாமல் இருந்து விடாதே. உனக்கு ஏதாவது ஒன்று நடந்து விட்டதென்றால் அந்த நேரத்திலே லவ் அன்னி ஃபஅல்து கான கதா வ கதா, அதாவது நான் இவ்வாறு செய்திருந்தால் இவ்வாறு நடந்திருக்குமே என்று வார்த்தைகளை நீ கூறிவிடாமல், வலாக்கின் குல் கத்தரல்லாஹு வமா ஷாஅ ஒரு விடயம் நடந்து விட்டதென்றால் அல்லாஹ் நாடியவைகள் நடந்து விட்டது, அல்லாஹுடைய நிர்ணயித்த பிரகாரம் நடந்து விட்டது என்று கூறுங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அவ்வாறு இருந்தால் இவ்வாறு இருந்தால் என்று நாம் வார்த்தைகளை தொடங்குவோமானால் அது ஷைத்தானுடைய செயல்களை ஆரம்பிப்பதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். மேலும் நபி அவர்கள் கூறுகிறார்கள், இஅமலு ஃபகுல்லுன் முயஸ்ஸருன் லிமா குலிக லஹு, நீங்கள் செயல்படுங்கள், அமல் செய்யுங்கள், எதற்காக படைக்கப்பட்டதோ அதற்காக அனைத்தும் இலகுபடுத்தப்பட்டுள்ளது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இரண்டாவதாக இந்த விதியை ஈமான் கொள்வதனூடாக கிடைக்கக்கூடிய பயன்பாடுகள் ஒன்றுதான், ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு அல்லாஹ் வணங்கி இருக்கக்கூடிய நிஅமத்துக்களை அடைகின்ற போது அல்லாஹுக்கு நன்றி உடையவனாக இருக்க வேண்டும். அந்த நேரத்திலே திமிரு பிடித்தவனாக ஆணவம் கொண்டவனாக இருந்துவிடக்கூடாது. ஏதாவது உலகத்திலே சோதனைகள் ஏற்பட்டால் அந்த நேரத்திலே அவன் பொறுமை கொள்ள வேண்டும். அந்த நேரத்திலே பதற்றமடைந்து வருத்தப்பட்டு கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்தி, பூமியிலே ஏதாவது ஒன்று ஏற்பட்டு விட்டதென்றால், வலா ஃபீ அன்ஃபுசிக்கும், உங்களில் ஏதாவது ஏற்படும் என்றால், இல்லா ஃபீ கிதாபின் மின் கப்லி அன் நப்ரஅஹா, அதாவது அதற்கு முன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஏட்டிலே எழுதி வைத்திருக்கின்றான். இன்ன தாலிக அலல்லாஹி யசீர், இவைகளெல்லாம் அல்லாஹுக்கு மிகவும் இலகுவானதாக இருக்கிறது. அதே போன்று நீங்கள் உங்களுக்கு தப்பிப்போன ஒன்றை நினைத்து கவலைப்படாமல் இருப்பதற்காகவும், உங்களுக்கு ஏதாவது நடந்து சந்தோஷமானவைகள் வந்து நீங்கள் சந்தோஷப்படாமல் இருப்பதற்காகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு வைத்திருக்கிறான். எனவே ஒன்று நடந்து விட்டால் அல்லாஹ்வுடைய ஏட்டிலே இருக்கின்றது என்று ஈமான் கொள்ளுகின்ற போது அவன் இன்பத்திலும் துன்பத்திலும் நடுநிலையாக இருப்பதற்கு அவைகள் ஒரு காரணமாக அமைகின்றது. அதே போன்று இந்த விதியை பற்றிய ஈமானில் கிடைக்கக்கூடிய இன்னும் ஒரு பயன்பாடுதான், அவருடைய உள்ளத்திலிருந்து பொறாமை என்ற அந்த இழிவானவைகள் அகற்றப்பட்டுவிடும். ஏனென்றால் ஒரு முஃமின் ஒருபோதும் அவன் அல்லாஹ் இன்னும் ஒருவனுக்கு வணங்கிய விடயங்களை பற்றி பொறாமை கொள்ள மாட்டான். ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு கிடைத்த விடயங்களை வாழ்வாதாரமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதனை கொடுத்தவன் அல்லாஹ், அல்லாஹ் தான் அவர்களுக்கு நிர்ணயித்து வைத்திருக்கிறான் என்ற ஈமான் இருக்கின்ற போது பொறாமை கொள்ள மாட்டான். ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தை பார்த்து பொறாமை கொள்வான் என்றால் அவன் அல்லாஹுடைய அந்த நிர்ணயத்தை, அல்லாஹுடைய பங்கீட்டை அவன் குறை காண்பதாக கருதப்படும். ஏனெனில் ஒருவனுக்கு கிடைத்த விடயம் அல்லாஹ் நிர்ணயித்த விடயம், அல்லாஹ் பங்கீடு செய்த விடயம் என்பதை ஒரு முஃமின் நம்புவான் என்றால் இது போன்ற கேவலமான விடயங்களில் ஈடுபட மாட்டான் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்று இந்த விதியை பற்றிய இறை விசுவாசத்தினூடாக கிடைக்கக்கூடிய இன்னும் ஒரு பயன்பாடுதான், ஒரு மனிதன் இந்த கதிரை, அல்லாஹுடைய இந்த விதியை நம்புகின்ற போது அவனுடைய உள்ளத்திலே ஒரு உற்சாகமும் வீரத்தன்மையும் வரும். துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற போது அவைகளை எதிர்கொள்வதற்கான ஒரு உற்சாகத்தை இந்த ஈமான் அவனுக்கு கொடுக்கும். அதே போன்று அவனுடைய உள்ளத்திலே ஒரு உறுதி வரும். எவ்வாறென்றால், நமது வாழ்நாள் எவ்வளவு காலம் என்பதும் நமது வாழ்வாதாரம் எவ்வளவு என்பதும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்ற ஈமானிலே அவன் உறுதியாக இருப்பான். ஏனென்றால் விதி அவ்வாறுதான் அமைந்திருக்கிறது, அனைத்தும் எழுதப்பட்டுள்ளது என்பது அவனுக்கு அந்த உறுதிப்பாட்டை கொடுக்கும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறியிருக்கின்றான், அல்லாஹ் எழுதியவைகளை தவிர வேறு ஒன்றும் உனக்கு நடைபெற மாட்டாது. இந்த ஈமான் அவனுக்கு ஒரு உறுதிப்பாட்டையும் வீரத்தையும் கொடுக்கும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான், நபி அவர்களுக்கு அல்லாஹ் கூறும்போது, குல் லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா, நபியே சொல்லுங்கள், நமக்கு அல்லாஹ் எழுதியவை தவிர வேறு ஒன்றும் நடைபெற மாட்டாது. ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், அல்லாஹ்வின் மீது முஃமின்கள் தவக்குல் வைக்கட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே இந்த விதியை பற்றிய ஈமான் இது போன்ற பயன்பாடுகளை தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே வல்லவன் அல்லாஹ் நமது ஈமானிலே உறுதியையும் அதிகத்தையும் தருவதோடு மார்க்கத்திலே நியமமாக இருந்து கடைசி முடிவை அழகானதாக ஹுஸ்னுல் ஹாத்திமாவாக ஆக்கி வைப்பானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.